தக்காளி ரேட்டு கம்மியாக இருக்கிற அந்த நேரத்தில் தக்காளி வாங்கி ஊறுகாய் செஞ்சு வச்சுருந்தா நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க தக்காளி ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். மொதல் வந்து தக்காளி ஊறுகாய் செய்கிறதுக்கு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு ஸ்பூன் வெந்தயமும் ஒரு ஸ்பூன் கடுகும் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அதோட ஒரு 10 கிராம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பவுடர் இருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். இப்போ அதோட ஒரு 20 வரமிளகாய் சேர்த்து அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி ஆற விட்டுருங்க. இப்போ ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஊறுகாய் செய்கிறதுக்கு எப்போவுமே அடி கனமான பாத்திரம் தான் எடுக்கணும். அதில் ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஸ்லைஸாக வெட்டி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அதில் அந்த எண்ணெயிலே நல்லா வெந்துடும். அதில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக விட்டுருங்க. இப்போ நல்லா கொஞ்சம் வெந்த உடனே ஒரு 10 பல் பூண்டு நல்ல நீட்டை வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக விட்டுருங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஆற விட்டுருந்த அந்த இதை பவுடரை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்ல ஒரு லெமன் சைஸ் புளி அதையும் கரைச்சி அதோடு சேர்த்துருங்க. இப்போ ரெண்டையும் மிக்ஸ் பண்ண உடனே அதை நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி விட்டுருங்க. இப்போ அதோட ஒரு ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்து ஒரு நல்ல சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ நல்ல எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வருது. இந்த ஸ்டேஜில் இறக்கிட்டா சுவையான அருமையான தக்காளி ஊறுகாய் ரெடி. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.